அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரன் பேசுகிறேனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா எண்பது சென்ட்டு எம்டி லேண்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலில் வந்து மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் டச் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஏக்கரா எண்பது சென்ட்டுங்க. அருமையான செம்மண் பூமி, கிழக்கு திசையில் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரம் வட்டத்தில் இந்த இடம் வருதுங்க. திருப்பூர் டு தாராபுரம் நான்கு வழிச்சாலையிலிருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. அதே நேரத்தில் காங்கயம் டு தாராபுரம் மெயின் ரோட்டிலிருந்தும் உள்ளே வருதுங்க. காங்கயம் டு தாராபுரம் மெயின் ரோட்டுக்கும் திருப்பூர் டு தாராபுரம் பைபாஸ் ரோட்டுக்கும் இடப்பட்டது இடப்பட்ட ஒரு பஞ்சாயத்து ரோடு பேஸில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து மண் ரோடு பேஸ்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா மண் ரோடு பேஸ் வருதுங்க. பூமியோட ரெண்டு சைடும் மண் ரோடு பேஸ் வருதுங்க. பூமி வந்து வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு திசையில் அமைஞ்சிருக்குது. எம்டி லேண்டாக தான் வருங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா சரௌண்டிங் எல்லாமே விவசாயம் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஏரியாங்க. விவசாய கோழி பண்ணைங்க, அந்த மாதிரி விவசாயம் சார்ந்த கோழி பண்ணை அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா தண்ணி சௌகரியமாகக்கூடிய இடம் தானுங்க. இது பக்கத்து தோட்டம்ங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. கோழி பண்ணை, கறி கோழி பண்ணை இருக்குதுங்க. இந்த பூமிக்கு ரெண்டு சைடுமே மண் ரோடுங்க. பூமிக்கு தெம்பர சைடும் மண் ரோடு, கிழவர் சைடும் மண் ரோடுங்க. ரெண்டு சைடுமே மண் ரோடு வருதுங்க. கார்னர் ப்ராப்பர்ட்டியாக வரும். சுற்று பக்கமே பார்த்தீங்கன்னா கிழுவ வேலி இருக்கிறதுனால பூமி வந்து விசிபிலிட்டி கம்மியாக இருக்குதுங்க. இந்த வேலி எடுத்துகிட்டு நம்ம கம்பி வேலி போட்டோம் அப்படின்னா இந்த பூமியோட வேல்யூவே பார்த்திங்கன்னா கூடிருங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான ஏரியாவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து உங்களுக்கு அளவான பட்ஜெட்டில் மெயின் ரோட்டுக்கு வந்து பக்கத்துலேயே வேணும் அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு சூட்டபிள் ஆகுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இபி லைனும் டிஸ்டர்பன்ஸ் ஆகிற மாதிரி எதுவுமே இல்லைங்க. இது வந்து ப்ளைனான பியூரான ப்ராப்பர்ட்டிங்க. இது வந்து திருப்பூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கிலோமீட்டர் தூரம் வருங்க இந்த ப்ராப்பர்ட்டிக்கு. திருப்பூர்லேருந்து வர்றவங்களுக்கு இது வந்து சூட்டபிள் ஆகக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. லோ பட்ஜெட்டில் பூமி தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. அதே நேரத்தில் கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் தூரம் வருங்க. அருமையான செம்மண் நிலம், வடகிழக்கு சரிவாக பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா டோட்டல் வந்து ஒரு ஏக்கரா எண்பது சென்ட்டுங்க. ஒரு ஏக்கரா வந்து முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா வருதுங்க. ஒரு ஏக்கராவோட விலை முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா வருதுங்க. லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.